மரவள்ளி கிழங்கு பொரியல் எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். நான் வந்து ரெண்டு மரவள்ளி கிழங்கு எடுத்துக்கிட்டேன். அது வந்து தோலை நல்லா சீவிட்டு நல்லா க்ளீன் பண்ணி எடுத்து வச்சுக்கோங்க. இப்போ இதை நம்ம கட் பண்ண போகிறோம். ஒரு மீடியம் சைஸாக வந்து இதை கட் பண்ணால் போதும். நான் எப்படி கட் பண்ணுறேன்னு பாருங்கள். ஒவ்வொரு பீசஸோட திக்னஸும் வந்து எப்படி இருக்கணும்னு பாருங்கள். இந்த அளவு திக்னஸ் இருந்தால் போதுங்க. இப்போ வந்து இதை வந்து நான் ஃபுல்லாக கட் பண்ணி எடுத்துக்கிட்டேன். இப்போ இதில் வந்து தண்ணி சேர்த்துக்கிறோம். தண்ணி சேர்த்தாச்சு. இப்போ வந்து இதை அடுப்பில் வச்சு வேக விட போகிறோம். ஒரு அரை ஸ்பூனுக்கு கொஞ்சம் கம்மியாக மஞ்சள் பொடி எடுத்துக்கோங்க. இப்போ மஞ்சள் பொடி அந்த தண்ணியோடு போட்டாச்சு. அடுத்து இந்த கிழங்கு வேகிறதுக்கு தேவையான உப்பை வந்து இப்போயே சேர்த்துருங்க. இப்போ தண்ணி, உப்பு, மஞ்சள் பொடியெல்லாம் சேர்த்தாச்சு கிழங்கோட. இதை வந்து ஒரு இருபது நிமிஷம் விட்டுட்டிங்கன்னா இது வந்து நல்லா வெந்துருங்க. பாருங்கள் எப்படி வெந்திருக்குன்னு. இந்த கிழங்கு வந்து வெந்திருக்க பதத்தை பார்த்துக்கோங்க. அடுத்து பார்த்திங்கன்னா இதை நம்ம பொரிக்க போகிறோம். இப்போ இந்த தண்ணியை வடிச்சிட்டு தனியாக ஒரு பாத்திரத்தில் நான் மாற்றி வச்சுருக்கேன் வேக வச்சதை. இப்போ வந்து பொரியல் செய்கிறதுக்கு ஒரு பேனில் ஒரு மூணு டேபிள் ஸ்பூன் அளவு எண்ணெய் ஊற்றிக்கோங்க. இப்போ எண்ணெய் ஊற்றியாச்சு. எண்ணெய் காஞ்சிருச்சு. இப்போ வந்து கடுகு உளுந்து சேர்த்துக்கிறோம். காஞ்ச எண்ணெயில் கடுகும் உளுந்தும் சேர்த்துருக்கோம். அது நல்லா பொரிஞ்சிருச்சு. இப்போ வந்து கடலப்பருப்பு சேர்த்துக்கிறோம். அதையும் சேர்த்துட்டு நல்லா வதக்கி விடுங்க. அடுத்து மூணு பட்டை வத்தல் காரத்துக்கு, அந்த மூணு பட்டை வத்தலை நான் கிள்ளி சேர்த்துருக்கேன். அடுத்து பார்த்திங்கன்னா நம்ம என்ன சேர்க்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னா கறிவேப்பிள்ளை சேர்க்க போகிறோம். இப்போ இது ஒவ்வொன்றா நான் போட்டுட்ருக்கேன். இதை நல்லா வதக்கி விடுங்க. இப்போ அடுத்து வந்து வெங்காயம் சேர்த்துக்கிறோம். ஒரு மீடியம் சைஸ் வெங்காயம் ரெண்டு வெங்காயம் கிட்ட நான் சேர்த்துக்கிட்டேன். இந்த மாதிரி கட் பண்ணி போட்டு இதை நல்லா வதக்கி விட்டுக்கோங்க. இதுக்கப்புறம் தான் கருவேப்பிலை சேர்த்துக்கிறோம். இப்போ கருவேப்பிலை வந்து கொஞ்சம் சின்ன சின்னதாக வெட்டி நான் சேர்த்துக்கிட்டேன். இப்போ இதையும் போட்டு நல்லா வதக்கி விடுங்க. இப்போ இது வதங்கிருச்சு. இந்த இடத்துல கொஞ்சம் உப்பு சேர்த்துக்கோங்க. அந்த வெங்காயத்துக்கு தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கோங்க. இப்போ நம்ம வேக வச்சு எடுத்து வச்சிருக்க அந்த மரவள்ளி கிழங்கை வந்து சேர்த்துக்கிறோம். இந்த மரவள்ளி கிழங்கு நம்ம உப்பு போட்டு வேக வச்சனால ஆல்ரெடி அதில் உப்பு இருக்கும். இப்போ வந்துட்டு நம்ம வதக்கி வச்ச வெங்காயத்தோட இந்த வேக வச்ச மரவள்ளி கிழங்கையும் வந்து நம்ம நல்லா சேர்த்து வதக்கி விடணும். பொறுமையாக வதக்கி விடுங்க. அடுத்து பார்த்திங்கன்னா நல்லா வதங்கிடுச்சு. இப்போ தேங்காய் ஒரு கா கப் அளவு உள்ள தேங்காய், துருவிய தேங்காய் வந்து சேர்த்துக்கிறோம். அந்த தேங்காய் சேர்த்துட்டா கொஞ்ச நேரத்தில் ரொம்ப குக் பண்ணாதீங்க. கடைசியாக தான் நம்ம தேங்காய் சேர்க்கணும். லைட்டாக குக் பண்ணிவிட்டு கொஞ்சமாக கொத்தமல்லி தூவி இதை இறக்கிக்கோங்க. இப்போ இதெல்லாம் போட்டுட்டு லைட்டாக ஒரு வதக்கு வதக்கிட்டு இதை இறக்கி விட்டுடலாம். நம்ம மரவள்ளி கிழங்கு பொரியல் ரெடி.